வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
இந்த வாரம் வந்து நிறைய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் வந்து பேசுறதுக்கு இருக்கு. அதுல முக்கியமா முதல்ல நம்ம பேச வேண்டியது என் மண் என் மக்களுடைய அந்த நிறைவு விழா. அதை வந்து நான் நிறைவு விழான்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு வெற்றி விழா, மாற்றத்திற்கான ஒரு துவக்க விழா அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. அந்த பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றதை விட மக்கள் வந்து எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. ஏன்னா Annamalai அவர்கள் வந்து எல்லா தொகுதிகளுக்கும் போனாரு, நிறைய பேசினாரு. இந்த கடைசியா பாத்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஆறாம் தேதின்னு நினைக்கிறேன், பிப்ரவரி இருபத்தி ஆறு திருப்பூர்ல முடிச்சுட்டு அவர் வந்து கார்ல போகும்போது ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கே வந்து அழுக வந்துருச்சு. அவரே கூட அந்த கடைசியில அவருடைய அந்த அந்த குரல்ல வந்து ஒரு அப்படியே ஒரு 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 லோ டோனா போயிட்டாரு. ஏன்னா இது வந்து உங்களுக்கான யாத்திரை, நான் உங்களுக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், நீங்க வந்து இந்த நிறைவு விழால கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது வந்து மக்கள் மனதில பயங்கர ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்தியிருந்து. சரி, அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து இந்த அரசியல்வாதிகள் வந்து வாய் வழியா சொல்லக்கூடிய வார்த்தைகளா இல்லாம, அதாவது உண்மையாகவே மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத உணர்ந்து வந்து ஒரு பேச்சு பேசினாரு. வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் வந்தப்ப மக்கள் எப்படி வந்து வரவேற்றாங்க அப்படிங்கிறத நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ரொம்ப பெரிய விஷயம் சார் அது. ஆக்சுவலா எல்லாரும் வந்து மத்தியானம் ரெண்டு மணிங்கும் போது பயங்கரமா யோசிச்சாங்க. அஹ் மற்றவர்கள்லாம் கிண்டல் கூட பண்ணாங்க. மத்தியானம் ம தலைய பொளக்கிற வெயில்ல எவன் வந்து உக்காந்துருப்பான், எவ்வளவு காலி சேர் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்லாம் பேசினாங்க. அஹ் ஆனால் நீங்க பார்த்திருப்போம், நம்ம எல்லாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், சந்தோஷம். என்ன அப்படின்னா, அவ்வளவு நிறைஞ்சு அஹ் அந்த போட்ட இருக்கைகள்லாம் நிறைஞ்சு அவ்வளவு தூரம் நின்னுட்டு இருந்து அஹ் அவ்வளவு பெரிய வெற்றி விழாவாக அது நடந்தது. எவ்வளவு பெரிய அப்ரிசியேஷன் அண்ட் அக்னாலேஜ்மெண்ட் அவருடைய உழைப்புக்கு கிடைச்சது அப்படிங்கிறது. மேடையில அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்கும் போது கூட முதுக தட்டிட்டு கைய வந்து பிரதமர் புடிச்சு ஆஹ் நீ பண்ண விஷயம் அவ்வளவு அப்படின்னு சொல்லாம சொல்லி காமிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். இங்க வந்து ஒரு ஒரு குடும்ப ஆட்சி நடக்கும்போது தன்னுடைய குடும்பமே ஒரு இடத்துல மொத்தமா வந்து ஒரு கேலோ இந்தியா ஃபங்க்ஷன்ல கூட, ஒரு நீங்க பார்த்திருப்போம் நம்ம செஸ் ஃபங்க்ஷன்ல கூட அஹ் எப்படி வந்து மொத்த ஃபேமிலியும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நாம பார்ப்போம். முதல் வரிசையில உக்காந்து அவர்களுக்காக ஒரு தனி கவனம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க பார்த்திருப்பீங்க, அதுல வந்து நம்முடைய ஆஹ் இந்த Annamalai சாருடைய அம்மா, அவங்களுடைய சிஸ்டர், அவங்க ஒய்ஃப் எல்லாரும் அதே மொட்டை வெயில்ல கூட்டத்தோட கூட்டமாக உட்கார்ந்திருந்ததையும் ஒரு சிலர் படம் எடுத்து குரூப்ல போட்டிருந்தாங்க. அப்படிதான் நமக்கு தெரிஞ்சது சோசியல் மீடியால பார்த்து ஓ இவங்க எல்லாம் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்த இடத்துல எல்லா பொதுமக்களும் இருந்தாங்களோ அதே இடத்துல நடுவுல வெயில்ல உட்கார்ந்து இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
நான் கூட அதை பார்த்தேன். அதாவது அவங்களுக்கு வந்து சீட் அலாட் பண்ண மாதிரி கூட தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்தாங்க. அம்மா ஒரு இடத்துல இருந்தாங்க, அவங்களுடைய சகோதரி ஒரு இடத்துல இருந்தாங்க, அவங்களுடைய மனைவி வந்து ஒரு இடத்துல இருந்தாங்க. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் அவங்க யாருன்றது தெரியல. நீங்க சொன்னீங்க அந்த செஸ் விளையாட்டு போட்டியில வந்து முதல்வருடைய குடும்பம் எப்படி இருந்தது. அது என்னன்னா குடும்பத்துக்கு ஒரு சீட் அலாட் பண்ணி அவங்களுக்கு ஒரு காஸ்டியூம் டிசைனர், அவங்க போட்டிருக்கிற அந்த உடைகள் எல்லாமே நீங்க பார்த்திருக்கலாம். ஒரு நாடக குடும்பம்.
பொழுது நாம மறக்க கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு காமராஜருடைய வாழ்க்கையில உள்ள ஒரு சம்பவம். மாசம் மாசம் வந்து காமராஜர் வந்து அம்மாவுக்கு காசு கொடுப்பாராம். அப்படி காசு கொடுக்கும்போது ஒரு மாசம் வந்து அம்மா சொன்னாங்களா, போன மாசம் நீ கொடுத்ததுல ரெண்டு ரூபா மிச்சம் இருக்கு அப்படின்னு. எப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னாராம், அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, என்னை பாக்குறதுக்கு உன் கட்சி ஆளுங்க ஒரு சிலர் வருவாங்கடா, நான் சோடா வாங்கி கொடுப்பேன், போன மாசம் கொஞ்சம் கம்மியா வந்தாங்க, அதனால ரெண்டு ரூபாய் மிச்சம் இருக்குன்னு. அவன் ஏன் உன்னை பார்க்க வரணும்? அப்ப உன் மூலமா என்கிட்ட ஏதாவது வந்து நாளைக்கு ஏதாவது சம்பாதிச்சுக்க நினைப்பாங்க, ஆதரவுக்கு நிப்பாங்க, உனக்கு அதனால இனிமே நாலு ரூபாய் இல்ல ரெண்டு ரூபாய் தான் அப்படின்னு அவர் சொன்னதாக நிறைய பேர் பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சோ எப்படி வந்து ஒரு குடும்பம்ன்றது தனி, அரசியல்ல நம்மளுடைய பொது வாழ்க்கைங்கிறது தனி அப்படிங்கிறத எப்படி ஒரு காமராஜர் வாழ்ந்தாரோ அதே போல இவர் அப்படி இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு ஒரு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பாவது கொடுக்குற அளவுக்கு அவர் வந்து நடந்து காமிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. அப்போ எப்படி வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு ஒரு அரசியல்வாதி தயாராகணும் அப்படிங்கிறத நம்ம வாழ்ந்து காமிக்கணும். நம்ம இப்ப குழந்தைங்களுக்கே சொல்லுவோம், இப்ப இருக்கிற குழந்தைங்க வந்து நம்ம பேச்ச கேட்டு வளர்றது இல்ல, நம்மளை பார்த்து வளர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவரை பார்த்து வாழ்ந்தா இப்படி வாழலாம், இல்ல நம்ம வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து அஹ் போதை பொருளும் மிகப்பெரிய நெட்வொர்க்கும் இருக்கிறவங்களோட சேர்ந்து இருந்தா எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு குடும்பத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க.
அதாவது இந்த கூட்டத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரிய வருது. அதாவது தமிழக அரசியல்வாதிகள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மக்கள் மாற்றத்துக்கு வந்து தயாராயிட்டாங்க. அதனாலதான் இவ்வளோ பேர் வந்தாங்க. இந்த கூட்டம் எல்லாமே நீங்க சொன்னீங்க மத்தியானம் ரெண்டு மணிக்கு அப்படி அடிக்கிற வெயில்ல இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னா, ரெண்டு மணிக்கு கூட்டம் அப்படின்னா அங்க வந்து பத்து மணில இருந்தே கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காலையில ஒன்பது பத்து மணில இருந்து மக்கள் வந்து தானா வர ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோ பேரும் வராங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் நம்ம Tamil Nadu ல இருக்கு, மாற்றம் வேணும் அப்படின்றதுக்காக தான் வராங்க. ஸோ இந்த மெசேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகளுக்கான ஒரு மெசேஜ்.
இன்னொரு மெசேஜ் கூட இருக்கு. அந்த சாப் அந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குழியில ஆஹ் வந்து பாக்கு மட்டை தட்டுக்கள் மொத்தமாக கிடந்ததை பார்த்தோம். நீங்க வந்து இங்க வந்து அ அறுபத்தி அ இரு இருபத்தஞ்சாயிரம் கிலோ ஆடு, அ வந்து அறுபத்தஞ்சாயிரம் கிலோ வந்து சிக்கன் அப்படின்லாம் இல்லாம, மேல இருந்து கீழ வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு புளி சாதம், லெமன் சாதம் அந்த மாதிரி குடுத்து, அதுவும் பாக்கு மட்டை தட்டுகள்ல, அதுவும் உ- உரமாவதற்காக ஒரு பள்ளம் வெட்டி அதுல மொத்தமா போட்டுட்டு, பக்கத்துல ஒரு இடத்துல முழுக்க தண்ணீர் குடுத்து அந்த பாட்டில்களை போட்டு முடிஞ்ச அரை மணி நேரத்துல அதை மொத்தத்தையும் இவர்களே, கவர்மெண்ட் செய்யற வேலை இல்லை இது, இந்த கட்சியினரே செஞ்சதை பார்க்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும் எப்படி ஒரு ஆர்கனைஸ்டா நாம இருக்க முடியும். ஒரு அரசியல் கட்சி அஞ்சு லட்சம் பேர் இல்ல பத்து லட்சம் பேர் இல்ல வந்தால் கூட ஒரு குவார்டர் இல்லாம, பிரியாணி இல்லாம, நான்வெஜ் இல்லாம எல்லோருக்கும் ஒரு சக சாதாரண சாமானியனுக்கு என்ன உணவு நம்மளால கொடுக்க முடியுமோ அப்படி கொடுக்க முடியும். அதை கொடுத்ததையும் ஒழுங்காக கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக இதெல்லாம் லெசன்ஸ் சார். நம்ம அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் அதுல இருந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு.
இல்ல கரெக்ட். இது வந்து இந்த கூட்டத்துல மட்டும் பண்ணல, அவங்க ஒரு நாள் கூத்துக்காக மட்டும் இந்த டிராமாவை வந்து காமிக்கல. நீங்க பாத்திருப்பீங்க, திமுக நடத்தக்கூடிய அந்த மாநாடு, அதுல எல்லாம் மக்கள் உட்கார்ந்து சீட்டாடுறாங்க. சோ இங்க அங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி போய் ஒரு கூட்டம் வந்து அங்க இருக்கக்கூடிய எண்ணெய், புளி, பருப்பு, அரிசி அதெல்லாம் திருடிக்கிட்டு ஓடுறத பார்த்தோம். ஒரு சில கூட்டங்கள் வந்து அங்க வாழை மரம் கட்டியிருந்தா அதுல இருக்கக்கூடிய அந்த வாழை தாறு, அந்த வாழைப்பூ அதெல்லாம் கட் பண்ணிட்டு போறதை பா பார்த்தோம். ஆனா இங்க அப்படி இல்லை. ஏன்னா அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த யாத்திரை போகும்போது பின்னாடி வந்து ஒரு டீம் வந்து அதை கிளீன் பண்ணிக்கிட்டே வருவாங்க. சோ அவங்க தண்ணி குடிச்சிட்டு போடுற பாட்டில், ஏதாவது பேப்பர், சாப்பிட்டு போடுற பொருள், இதெல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டே வந்தாங்க. அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் என்ன பண்ணாங்களோ அதையே தான் இங்கேயும் பண்ணாங்க. சோ அதனாலதான் இது வந்து ஒரு நிறைவு விழா, அதனாலதான் வந்து இது ஒரு வெற்றி விழா. சோ இதை விட குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் பேசும்போது முன்னாள் முதலமைச்சர்கள் யாரெல்லாம் நல்லாட்சி கொடுத்தார்களோ அந்த முதல்வர்களை வந்து பத்தி பேசினாரு. அவர்கள் வந்து எப்படி என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப்ல மத்திய அரசாங்கத்தோட இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் எடுத்து சொன்னாரு. கடைசியா இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அந்த கூட்டம் முடியிற நேரத்துல எங்கேயோ இருந்த Annamalai யை கூப்பிட்டு கையை தூக்கி காமிக்கிறார் அப்படின்னா இதுல ஒரு மெசேஜ் இருக்கு. நான் வந்து இந்த கூட்டத்துல பல நல்ல முதல்வர்களை பத்தி பேசினேன், இப்பவும் அது மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு கையை தூக்கி மக்களுக்கு காமிச்சதுதான் அந்த ஒரு பெரிய ஒரு சைனா வந்து நான் பாக்குறேன்.
கண்டிப்பா. ரொம்ப சரி சார். ஏன்னா நமக்கு பார்க்கும் பொழுதே அந்த விஷயம் தெரிஞ்சது. நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இந்த அளவுக்கு டிசிப்ளின் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பேரு. ஆனால் இங்கேயும் அதை சாதித்து காமிக்க முடியும். அதாவது ஒரு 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 கவர்மெண்ட் ஒரு பாலிசி கொண்டு வருதுன்னு பாது வச்சீங்கன்னா இவ்வளோ பேருக்கு எப்படி செய்யறது, இத்தனை பேருக்கு எப்படி பண்றது அப்படின்னு ஒரு இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா? அதற்கு அப்படியெல்லாம் இல்ல, ஒருத்தர் இருந்தாலும் செய்ய முடியும், இருபதாயிரம் பேர் இருந்தாலும் செய்ய முடியும், அஞ்சு லட்சம் பேர் இருந்தாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம். எப்படி வந்து ஒரு பிப்டீன் டேஸ் உங்களுக்கு தெரியும், இடம் தரமாட்டேன்னு பிரச்சனை பண்ணி, கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணி, Chennai யில என்னெல்லாம் விஷயங்கள் நடந்ததுன்னு அவங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் மேல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா டேட்ஸ் மாறிக்கிட்டே இருந்தது. பிரதமர் அவர்களுடைய வருகை வந்து ஒரு கன்ஃபார்ம் பண்ணப்படாம இதற்கு முந்தி இதற்கு அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல சொல்றோம், அப்படி ஒரு ஒன் வீக் இடைவெளியில இவ்வளவு அழகாக இவ்வளவு நேர்த்தியாக எந்த விதமான ஒரு ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம். ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய கூட்டம் நடக்குது அப்படின்னா அங்க பக்கத்துல இருக்கிற கடையெல்லாம் மூடி வைக்கிறது. ஏன்னா இவங்க எல்லாம் என்ன யூஸ்வலா அரசியல் கட்சிகள் என்ன பண்ணும்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனால் அப்படி எதுவும் நடக்காமல் அவ்வளவு சர்வசாதாரணமாக ஒரு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளவு வயதானவர்கள் கூட வந்து உட்கார்ந்து பல வெளி மாநிலத்தவர்கள், அந்த திருப்பூர் பல்லடம் ஏரியால நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெளி மாநிலத்தவர்கள் அதிகம் இருப்பாங்க. அங்க தொழிலுக்காக வந்தவர்கள், அவர்கள் அவர்களுடைய ஒரு நாள் கூலிய விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்திருந்தவர்களையும் பார்த்தோம். இத உடனே நீங்க பார்த்திருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆஹ் ஒரு கலைஞர் டிவில வந்து போட்டிருந்தாங்க, என்ன திடீர்னு வட மாநிலத்தவர்கள்னு, என்னையா நீ இப்ப இவ்வளவு நாள் கோமால இருந்தியா அப்படின்னு கேக்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பல்லடம் திருப்பூருங்கிறது தொழில் ஏரியா, அந்த ஏரியால பல வருஷங்களாக வெளி மாநிலத்தவர்கள் இருக்காங்கன்றது தெரியும்.
இங்க வந்து அரசியலுக்காக தான் வந்து இந்த நார்த் இந்தியால இருந்து வர்றவனுக்கு வந்து பான் பராக் வாயன், அவன் வந்து கக்கூசை கிளீன் பண்ணுவான், அவனுக்கு வந்து வேற எதுவும் தெரியாது அப்படின்னு. இன்னைக்கு தமிழகத்துல குறிப்பா அந்த கோயம்புத்தூர் ஏரியால வெளி மாநிலத்தவர்கள் எல்லாம் நான் வந்து திரும்ப என் ஊருக்கு போறேன்னு முடிவெடுத்தான்னா அன்னைக்கே முடிஞ்சது அங்க இருக்கிற தொழில். ஏன்னா இன்னைக்கு நிறைய வந்து அங்க இருக்கிறவங்க தான் பண்றாங்க. ஏன்னா இவங்க வந்து நம்ம தமிழகத்துல இருக்கிற இளைஞர்களை யாரையாவது வாழ விட்டுருக்கிறாங்களா? ஸோ நீங்க வந்து சொன்னீங்க இந்த மீட்டிங் வந்து அவ்வளவு நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்கன்னு. அதாவது ஒரு நல்ல தலைவர், நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்தா என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வந்து Annamalai யினுடைய அந்த செயல்பாடுகள்ல இருந்து நம்மளால பார்க்க முடியுது. பல்லடத்துல மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்தது வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி ஏரியால பண்ணியிருந்தாங்க. என்ன ஒரு ஆர்கனைஸ்டா என்ன மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதே இன்னொரு விஷயம் நீங்க நோட் பண்ணிருக்கலாம். அதாவது அந்த மேடையில வந்து அந்த தொகுப்பாளர் வந்து Annamalai யை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரொம்ப Annamalai யினுடைய அந்த பெருமைகளை பேச ஆரம்பிச்சீங்கன்னா உடனே அவர் வந்து எழுந்து வராரு, அதை அவங்க கிட்ட சொல்றாரு, அதை நிறுத்த சொல்றாரு, இதற்காக டைம் வேஸ்ட் பண்ணாத, பிரதமர் வந்து நமக்காக வந்திருக்கிறாரு, மேக்சிமம் டைம் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பேச வைக்கிறாங்க. அந்த கூட்டத்திலையும் மக்கள் வந்து ரொம்ப ஆரவாரத்தோட இருந்தாங்க. பிரதமருடைய பேச்சும் வந்து மக்களை கவரக்கூடியதா இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன், மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். மக்கள் வந்து
மக்களுடைய ஹார்ட்டை டச் பண்ற அளவுக்கு இருந்தது சார். அதுதான் உண்மை. அதாவது Modi க்கு கேரண்டின்னு இவங்க வெளிமாநிலத்தில் அவங்க வந்து சொல்றாங்க, இது வந்து நார்த் இந்தியன் பார்ட்டி அப்படின்னு இல்லாம நான் உங்களுக்காக இருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் எல்லாருக்கும் மாணவன், நான் வந்து வட இந்திய, ஏன்னா இப்ப இன்னைக்கு பாருங்க திரும்பவும் ஒரு டிவைட் அண்ட் பாலிசி எடுத்துட்டு வராங்கல்ல, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, இவங்க வந்து வட மாநில கட்சி. அப்ப அப்ப நீங்க கூட்டு சேர்ந்திருக்கிற காங்கிரஸ் கட்சி எப்படிப்பட்ட கட்சின்னு எல்லாரும் கேட்பாங்க இல்லையா, எங்க இருந்து வந்ததுன்னு கேட்பாங்க இல்லையா? அப்படி சொல்ல போனால் இந்தியாவிலிருந்து தோன்றிய ஒரே தேசிய கட்சி அப்படின்னா அது வந்து bjp மட்டும்தான். உங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், எங்க இருந்து வந்தது? அது என்ன இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சியா? காங்கிரஸ் கட்சியை வெளிநாட்டில் உருவான அந்த கட்சியை காந்தி தனக்கு சுயமாக்கி கொண்டார். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி பார்த்தா இந்தியாவுக்குன்னு வந்த ஒரே கட்சி bjp மட்டும்தான். அது இன்னைக்கு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்களையும் போய் நான் உனக்காக இருக்கேன், உனக்காக நான் வந்து செய்யறதுக்கு எல்லாமே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மக்கள் மத மனதுல நம்பிக்கை. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த மீட்டிங்ல பிரதமரை பத்தி ஒன்னொன்னு சொல்லும் பொழுதும் அவ்வளவு பெரிய கரகோஷம், நின்னு அவரை பேச விடாம modi மோடின்னு கத்தினதை நீங்க பார்த்திருப்பீங்க. இது வந்து காசு கொடுத்து வாங்கினது இல்ல, மனதளவுல மக்கள் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டதுனால வந்த வந்த அந்த சப்தம், அந்த ஒலி, அந்த கரகோஷம், அந்த மகிழ்ச்சி, இப்படிதான் நம்ம அத சொல்லணும். அந்த அளவிற்கு மக்கள் வந்து இதற்கு காரணம் யாரு அப்படின்னா இருபத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவரை எடுத்துட்டு போய் நாங்க உங்களுக்காக இருக்கிறோம்னு சொன்ன Annamalai அவர்களுக்கு பின்னால இருக்கிறார், இப்போ மோடிக்கு பின்னாடி இருக்காரு அப்படிங்கிறத புரிய வச்ச ஒரு மிகப்பெரிய மீட்டிங் வந்து தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் இருக்கலாம்.
நிச்சயமா, ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பையும் மாற்றத்தையும் பிரதமரே எதிர்பார்த்திருப்பாரா அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு கடின உழைப்பு, நீங்க சொன்னதுபடி இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா Annamalai ன்னு சொன்னீங்க, அவருடைய கடின உழைப்பு, அயராத கடின உழைப்பு அப்படின்னு சொல்லுவேன். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நடந்து நடந்து நடந்து, ஏன்னா Chennai யில எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவோ தடைகள் இருந்தது. ஆனா அந்த தடைகள் இருந்தா கூட அதையும் கூட ஒரு ஒரு மாற்றத்திற்கான ஒரு ஒரு படிக்கல்லாக மாத்தி ஆட்டோக்காரர்களை வந்து பாக்குறது, அதே மாதிரி மற்ற மொழி பேசுறவர்களை வந்து தனியா பாக்குறது, நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் வந்து பார்த்தாரு, பெண்களை வந்து தனியா பார்த்தாரு, அப்புறம் வந்து இந்த வழக்கறிஞர்களை தனியா பார்த்தாரு. இந்த மாதிரி அவரால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெல்லாம் இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய பெருமையை கொண்டு சேர்க்க முடியுமோ, modi அவர்கள் நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கிறார், மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கொண்டு சேர்க்க முடியும்ன்றத பிளான் பண்ணி பிளான் பண்ணி இந்த ஒரு ஒரு இந்த ரெண்டு கூட்டங்களை பாத்தீங்கன்னாலே நீங்க தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டா பண்ணிருந்தாங்க அப்படின்றது. இதெல்லாம் இப்படி பண்ணும்போது ஒரு சாதாரண ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கூட சரியாக பண்ண முடியாத ஒரு அரசாங்கம் தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த திராவிட மாடல் அரசாங்கம். அதாவது அந்த குலசேகரப்பட்டினத்துல ராக்கெட் ஏவு தளத்துக்கான அடிக்கல் நாட்டுறாங்க, அதற்கு ஒரு பெரிய ஒரு ஃபுல் பேஜ் ஆட் ஒண்ணு கொடுக்குறாங்க. அதுல வந்து ராக்கெட் தளத்துக்கான ஒரு ராக்கெட் இமேஜை போடுறாங்க. எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த ராக்கெட்டோட அந்த மேல அந்த அந்த ஹெட்ல வந்து எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரியோட பிளாக் வந்து இருக்கும்.
அவங்கவுங்க கண்ட்ரியோட.
ஸோ யூஎஸ்ல இருந்து போறது வந்து யூஎஸோட பிளாக் இருக்கும், இந்தியால இருந்து போறது இந்தியாவோட பிளாக் இருக்கும். இந்தியா வந்து எவ்வளோ ராக்கெட் இது வரைக்கும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் ஸ்ரீஹரிகோட்டால இருந்து, எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய கொடி இருக்கும். ஆனா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கொடுத்த ஒரு ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட்ல சைனாவோட ராக்கெட் இருக்கு, அந்த தலையில சைனாவோட கொடியை போட்டிருக்காங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது இவர்களுக்கு வந்து நாட்டின் மேல எவ்வளவு ஒரு பற்று இருக்கு. ஸோ மற்ற நாடுகளோட எந்த அளவுக்கு இவங்க ரிலேஷன்ஷிப் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத இன்டைரக்டா காமிக்கிறாங்க.
சார் இல்ல ஆக்சுவலா இதுல வந்து மனசு வருத்தப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு சார். ஆக்ச்- இது தவறு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரிண்டிங் பிரஸ்ல, ஆஃப்செட் பிரிண்டிங் பிரஸ்ல இருக்கிறவனுக்கு சைனா கொடி இந்தியா கொடின்னு தெரியாம இருக்கலாம். ராக்கெட்னு ஒண்ணு வந்த உடனே போட்டிருந்திருக்கலாம் சார். இது வந்து பிரைம் மினிஸ்டர் வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அஹ் உம் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய, மத்திய அமைச்சர் இருக்காங்க, மாநில அமைச்சர் இருக்காங்க, இத்தனை பேர் வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சிங்கும் போது எத்தனை வெரிஃபிகேஷன் தாண்டி போயிருக்கோம். அப்போ அந்த வெரிஃபிகேஷன் பண்றவர்கள் அதிகாரிகள், அவர்களுக்கு கூட இது தப்புன்றது தெரியல அப்படிங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, அதற்கு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க பாருங்க கனிமொழி அவர்கள். அஹ் சைனா என்ன நமக்கு எதிரியா? அஹ் ம- வந்து பிரதம மந்திரியே வந்து ம- அஹ் ஜின்பிங்க கூட்டிட்டு வந்து மாமல்லபுரத்துல அஹ் வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாரேன்னு சொல்லிட்டு, அப்போ எதற்காக அந்த மீட்டிங் நடத்தப்பட்டதுங்கிற விஷயம் கூட நீங்க புரிஞ்சுக்காம தான் நீங்க மத்தியில இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ல போய் பேசுறீங்க.
அதாவது இதை மக்கள் தான் யோசிக்கணும். இப்படியான ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாத ஒருத்தரை தான் நமக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவா நம்ம வந்து நாடாளுமன்ற உறுப்பினரா வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறோம் அப்படின்றத இவங்க வந்து உணரணும். ஏன்னா அவங்க கேக்குறாங்க, சைனா என்ன அறிவிக்கப்பட்ட எதிரி நாடா அப்படின்னு. ஓகே, அப்ப சைனா என்ன நம்மளுடைய நட்பு நாடா? இல்ல இப்படி வந்து ஒரு ஒரு ஓகே நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, எஸ் இது வந்து எங்களோட மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு.
அது அதுதான் சார் புரியல.
மக்களும் நினைப்பாங்க ஓகே ஏதோ தப்பு நடந்திருக்கு, அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு தப்ப பண்ணிட்டு அது வந்து பல கட்ட செக் வந்து தாண்டி தான் வந்திருக்கும். நீங்க சொன்னீங்க நிறைய, ஏன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட் துறைக்கே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருப்பாரு. சோ அதாவது என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அந்த சிந்தனையில இருக்கக்கூடிய, இல்லை இவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஓகேன்னு சொல்லக்கூடிய அதிகாரிகளை வச்சுதான் இந்த அரசாங்கம் நடக்குது அப்படிங்கிறதும் பார்க்க முடியும்.
ஆமா சார், அந்த நடக்குதுங்கிறதுக்கு ஒரு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. ரெய்டு பண்ண போன இடத்துல அஹ் இந்த போதைப் பொருள் கடத்தல் விஷயத்துல அதை ஷூட் பண்ண போன ஒரு பத்திரிகையாளரை அவ்வளவு கடுமையாக தாக்கி இருக்கிறாங்க. அவர் கேஸ் ஃபைல் பண்ண போனா அந்த கேஸை எடுக்கல. ஆனால் அவருக்கு இன்னைக்கு வந்து எவ்வளவு கேவலமாக இந்த நாடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு உடனே யாரோ ஒரு பொண்ணை வச்சு அவங்கள புகார் பண்ண சொல்லி அதுக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இருக்கிறாங்கன்னு Annamalai அவர்கள் ட்வீட் பண்றாரு, நீங்க இப்படி பண்றது தப்புன்னு சொல்லிட்டு. இது எவ்வளவு ஒரு வன்மமான விஷயம். ஒரு ஒரு பெண்மையை வந்து எப்படியெல்லாம் கேவலமாக பயன்படுத்த முடியுங்கிறதுக்கு இந்த மாதிரி செயல்கள் தான் உதாரணம். அவர் கேஸ் ஃபைல் பண்ண போனா நீ ஏன் எடுக்கல? ஒரு இது வந்து உரிமை இருக்கா இல்லையா ஒரு பத்திரிகையாளருக்கு? நீங்க வந்து சோதனைக்கு போறீங்க, அந்த சோதனை பண்ற இடத்த போட்டோ எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இல்லைன்னா நீ இல்லைன்னு சொல்லு. நீங்க போலீஸ்காரங்க தானே, அபிஷியலா இதுக்கு கிடையாதுப்பா, யாரும் எடுக்க கூடாதுன்னு சொல்லுங்க. அவர்களை தாக்குவதற்குள்ள உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? அப்போ மொத்தமே வந்து அதிகாரிகளும் காவல்துறையும் கோபாலபுர குடும்பம் ஆயிடுச்சான்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல?
இந்த நிகழ்ச்சி வந்து பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு பெரிய பாடம். ஏன்னா இவ்வளோ நாள் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இப்ப நடக்கக்கூடிய எல்லா அட்டூழியங்களுக்கும் இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்களா தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு கேமராமேன் போறான், ஒரு ஜேர்னலிஸ்ட் போறான் அப்படின்னா அவனை அடிச்சு, அதாவது ஒரு ரூமுக்குள்ள போட்டு பூட்டி அந்த அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சு அவன் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அளவுக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவனுடைய போனை வந்து உடைச்சிருக்கிறாங்க. அது தடயங்களே இருக்கக்கூடாதுன்னு இவ்வளவும் அடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பகுதியினுடைய செயலாளரோ யாரோ திமுகவை சேர்ந்தவர், தம்பி சாரி பசங்க வந்து தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவங்க மேலேயே கேஸ் போடுறாங்க. அதாவது இந்த போதை விஷயம் அப்படின்னு நம்ம ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டு வந்து கடந்து போக முடியாது மேடம். இது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். Annamalai அவர்கள் கூட வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மணி நேரங்கள்லயே மில்லியன் கணக்கான மக்களை வந்து ரீச் ஆச்சு அந்த வீடியோ. ஸோ உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஐ ஓப்பனர். ஏன்னா அவரும் நான் வந்து போலீஸ் அதிகாரியாக இருந்தப்ப அவர் வேலை செஞ்ச இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததை எப்படி டீல் பண்ண அப்படிங்கிறத ஓரளவுக்கு வந்து கோடிட்டு காமிச்சார். ஏன்னா அவர் வந்து அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஒரு அரசியல்வாதியாகவும் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாகவும் அவர் என்ன சொல்லணுமோ மக்களுக்கு என்ன செய்யணுமோ அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டார். அதாவது இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது இப்போ யூஸ் பண்றது எல்லாமே வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ், ஏன்னா மேன் மேட் ட்ரக்ஸ். ஸோ மற்றது வந்து நீங்க கஞ்சா எடுக்கிறாங்க, இல்ல வேற ஏதாவது கல்லுல வர போதை இருக்கு, வேற அந்த பாப்பி சீட்ல வர போதை இருக்கு அப்படின்னா ஒரு அளவுக்கு அது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கான ஒரு போதையை கொடுக்கும், அதோட அது வந்து போயிடும். இது வந்து கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி அந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸை பண்ணி நேரடியாவே உங்களுடைய நர்வ் சிஸ்டம், நேரடியாவே உங்க மூளையை போயிட்டு அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு ட்ரக்கு. இதை எடுக்கிறவங்க வந்து இது வந்து ஒரு ஒன் வே டிராஃபிக் தான். நீங்க வந்து இப்ப இன்னைக்கு சாராயம் குடிக்கிறவன், கல்லு குடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன் திருந்தணும்னு நினைச்சான்னா அவனை ஏதாவது ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ல போய் அவனுக்கு ஏதாவது ஒரு ஓரியன்டேஷன் கொடுத்து கவுன்சிலிங் பண்ணி அவனை வெளியில கொண்டு வர முடியும். ஆனா இந்த சிந்தட்டிக் ட்ரக்ல போய் அடிக்ட் ஆகுறவங்க அவங்க அவங்களோட லைஃபே முடிஞ்சுது. இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கும். நீங்க யூஎஸ்ல போனா கூட பார்க்கலாம், நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த நியூயார்க் சிட்டில அந்த டைம் ஸ்கொயர் ஏரியால எல்லாம் பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இந்த ட்ரக்குக்காக விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதாவது நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது ஐம்பது வயசு அறுபது வயசு ஆளு மாதிரி இருப்பாங்க. ஆனா அவன் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு ஆளாதான் இருப்பான். அவன் இந்த ட்ரக்குக்கு அடிக்ட் ஆனதுனால அவனுடைய பாடி ஸ்ட்ரக்சரே சேஞ்ச் ஆகி ரொம்ப, அதாவது இது வந்து நீங்க இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். இது தமிழகத்துல இருக்கு, இன்னைக்கு Chennai யில இருக்கு. Chennai யில கேஃப் அப்படின்ற பேர்ல வந்து ஃபோர் ஏஎம் கேஃப்னு யூஸ் ஓபன் பண்ணிருக்கிறாங்க, த லா கேஃப்னு யூஸ் பண்ணிருக்காங்க. இதுல எல்லாம் கிடைக்குது, அவங்க வைக்கக்கூடிய பிரியாணி கடையில எல்லாம் கிடைக்குது. அதாவது நீங்க வந்து இந்த ஒரு டைரக்டர் அமீர்னு ஒருத்தர் இருக்காரு, நிறைய பேசுவாரு, மக்களுக்கு வந்து ரொம்ப புரட்சிகரமா பேசுவாரு, அறிவுரைகள்லாம் வந்து சொல்லுவாரு. அவர் தான் வந்து ஒரு மக்களை திருத்த வந்த ஒரு தியாகி மாதிரி தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவாரு. அதாவது அவர் எடுக்கக்கூடிய படம் இறைவன் மிக பெரியவன், நிச்சயமா இறைவன் மிக பெரியவன், எல்லா புகழும் இறைவனுக்கே. அதனாலதான் அந்த இறைவன் வந்து இவங்களை காட்டி கொடுத்திருக்கிறார். அந்த இறைவன் பேரை சொல்லி இவங்க இந்த அளவுக்கு நாட்டை நாசம் பண்ணியிருக்கிறாங்க. அதே பொறுக்க முடியாத அந்த எல்லா புகழும் இறைவனுக்கே சொல்லக்கூடியவர், இறைவன் மிக பெரியவன்னு சொல்லக்கூடிய அந்த இறைவன் தான் இன்னைக்கு வந்து இதை வெளியில எடுத்திருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு தோண்ட தோண்ட என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க சம்பாதித்த இந்த பணம் திமுக குடும்பத்தையும் திமுக உடைய அந்த கட்சியும் தான் சுத்தி சுத்தி வந்திருக்கு. இவர்கள் வந்து நடத்தக்கூடிய இந்த அரசாங்கத்துல என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு மக்கள் வந்து கூர்மையா பார்க்க வேண்டிய நேரம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், போதைக்கு நம்ம இவ்வளவு தூரம் பேசுகின்ற அஹ் இவ்வளவு தருணத்துல கூட முதலமைச்சரோ மற்றவர்களோ அப்படியே வாய் மூடி மௌனமாக இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள் கூட இதை பற்றி பேசல அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. தமிழகம் முழுக்க இது நடக்கு. நம்ம ஒரு வருஷமா இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். பள்ளு பள்ளிகளை சுத்தி கல்லூரிகளை சுத்தி இது நடக்குது. கிளாஸுக்கு வந்து போதை பொருளை போட்டுட்டு வந்தான்னா ஹெச்எம் வந்து நான் ஆஹ் வந்து சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லக்கூடியது இருக்கே தவிர அது கிடைக்க விடாமல் பண்ணுவேன்னு இந்த அரசு ஒரு இடத்துல கூட சொல்லலைங்கிறது வருத்தம். எப்படின்னா, இவர்களுக்கு போதைக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கல்விக்கு கொடுக்கல அப்படிங்கிறது நே ஒரு சமீபமா இப்ப ரெண்டு நாட்களா நடந்துகிட்டு இருக்கிற போராட்டத்தை வச்சு நமக்கு சொல்ல முடியும். ஆஹ் இதற்கு மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில பாத்தீங்கன்னா மூன்று மாதமாக சம்பளம் கொடுக்கலன்னு அவர்கள் ஒரு சைட்ல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்க வந்து வருமான வரி கட்டல அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஃபார்ட்டி டூ அக்கௌண்ட்ஸையுமே வந்து வருமான வரித்துறை சீஸ் பண்ணி வச்சு பிள்ளைகள், ஆசிரியர்கள், முன்னாள் அந்த ரிட்டையர்டு பர்சன்ஸ் எல்லாரும் வந்து போராட்டத்துல இறங்கின பிறகு அரசுக்கு அத்தனை பேரும் எக்ஸாம் நடக்க போகுது. ஏன்னா இப்ப நமக்கு மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் வந்துருச்சு, மார்ச் தேர்ட் வீக்குக்கு அப்புறம் பிராக்டிக்கல் நடக்கும், ஏப்ரல்ல எக்ஸாமே பிள்ளைகளுக்கு வந்துரும். அஹ் அப்படி இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு பல்கலைக்கழகத்தையும் ஒரு சிறந்த அளவுக்கு நடக்க விடாம என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா வேலையுமே இங்க நடந்துகிட்டு இருக்குது.
இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த நிர்வாக சீர்கேடுகள் தான். நீங்க சொன்னீங்க கல்வித்துறையில அப்டேட் பண்ணலன்னு, அதைத்தான் இவங்க போதைத்துறையில அப்டேட் பண்றாங்களே. நம்ம வந்து பல மாசங்களா வந்து சொல்லிட்டு இருக்கோம், இந்த அரசாங்கம் எதை வேணாலும் பண்ணட்டும், ஆனா கல்வித்துறையை மட்டும் சீரழிக்க வேண்டாம் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு எந்த அளவுக்கு, அதாவது இந்த கல்வித்துறையை சீரழிச்சா முடிஞ்சுது, அதோட வந்து நம்ம வந்து வெளியில வரவே முடியாது.
கண்டிப்பா. அப்ப ஒரு அடுத்த தலைமுறையே போயிடுச்சு சார், அடுத்த தலைமுறையே போயிடுச்சு.
ஏன்னா இவங்க தான் நாளைக்கு
அதுதான் நமக்கு வருத்தமா இருக்குது. அஹ் நீங்க இங்க உள்ள, ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஸ்கூலுக்கு வந்து காசு இப்ப முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு தாஜ்மஹால் மாதிரி நினைவிடம் கட்டியிருக்காங்கன்னு வெட்கம் இல்லாமல் பொதுவெளியில் பேசுபவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்துல டாய்லெட் இல்லைன்னு பிள்ளை சொல்றதை கேட்கறதுக்கு நீங்க தயாராக இல்ல. பப்ளிக் கிட்ட ஃபண்டு கேக்குறீங்க. நம்ம ஸ்கூல்ல திட்டம் வச்சிருக்கோம், முன்னாள் மாணவர்கள் கொடுங்க, கம்பெனி கொடுங்க, ஒரு ஒரு திட்டமாக ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஸ்மார்ட் ஸ்கூலுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் வேணுமா, சிவநாடாருடைய அறக்கட்டளையில இருந்து கேளுங்க, ஒரு காலையில உள்ள ஃபுட்டு கொடுக்கணுமா இந்த அறக்கட்டளையில இருந்து கேளுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் பொதுமக்கள்கிட்ட இருந்து கேட்கக்கூடிய ஒரு நிலைமை இங்க ஆக்கினது யாரு அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது சார். எனக்கு இது கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் படிக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலமே பாதிக்கப்படுது. இதை பெற்றோர்கள் ஞாபகம் வச்சுக்கணும் சார். ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி என்னுடைய பிள்ளை என்ன நடக்க போகுது, என் பிள்ளையோட எதிர்காலம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்காத வரைக்கும் இது மாறுறதுக்குள்ள சாத்தியம் இல்லை. ஆனால் இது மாறணும் அப்படின்னா அவர்கள் தங்களுடைய நினைச்சு பார்த்து ஓட்ட போடணும் சார்.
இல்ல நிச்சயமா. அதாவது பசங்க வந்து இன்னைக்கு படி, அதாவது அந்த நிலைமைக்கு நான் வந்துட்டேன். எந்த அளவுக்கு காம்ப்ரமைஸ் பாருங்க. இன்னைக்கு பசங்க படிக்கலன்னா கூட பரவாயில்ல, நாளைக்கு கல்லோ மண்ணோ சுமந்து அவன் வந்து பொழைச்சிருவான். ஆனா இந்த மாதிரியான ட்ரக்குக்கு அடிக்ட் ஆயிட்டான் அப்படின்னா அந்த குடும்பமே, அந்த சந்ததியே முடிஞ்சுது. சோ ஒவ்வொரு குடும்பமும் இப்படி அழிஞ்சுது அப்படின்னா தமிழகம் என்ன நிலைமைக்கு போகும் அப்படின்றத பார்க்கணும். அதாவது இந்த கோபாலபுர குடும்பம், குறிப்பா கலைஞருடைய குடும்பம், அதாவது எவன் அப்பன் வீட்டு காசுல உன் அப்பனுக்கு நினைவிடம் கட்டுறீங்க, பசங்களுக்கு இங்க வந்து படிக்கிறதுக்கு சரியான ஸ்கூல் இல்ல, ஆனா செத்து போன ஒருத்தனுக்கு பல கோடி ரூபாவை வச்சு நீங்க வந்து நினைவிடம் கட்டி அதை வந்து அட்வர்டைஸ் பண்ணி அதுக்கு ஒரு விழா வந்து எடுக்கிறீங்க. சோ இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடியதுதான் இந்த அரசாங்கமா இருக்கு, இந்த குடும்பமா இருக்கு. இதை வந்து மக்கள் வந்து உணரணும். இப்ப வந்து என்னன்னா, காசுக்காக எதை வேணாலும் பண்ணலாம், போதைப் பொருளை கூட விற்கலாம் அப்படின்றாங்க. சோ இது வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனை கொடுக்கும், இது வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்றத மக்கள் தான் அனலைஸ் பண்ணணும். இவ்வளவு நாள் வந்து உங்களுக்கு அந்த மாற்றத்துக்கான ஒரு ஒரு ஆப்ஷன் வந்து இல்லாம இருந்தது. இன்றைக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. அதை வந்து நீங்க தேடி போடலனாலும் உங்களை தேடி வந்து சொல்றாங்க. அதைத்தான் வந்து Annamalai அவர்கள் என்மண் என் மக்கள் யாத்திரையில பண்ணாரு. நீங்க எதை செய்யணும், இதுக்கப்புறம் உங்களுடைய பிள்ளைகள் வந்து அடுத்த சந்ததியினர் வந்து நல்ல செழிப்பா இருக்கணும், நல்ல வளமான தமிழகம் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கிறார். ஸோ இதற்கப்புறமாவது வரக்கூடிய தேர்தலில் ஒரு நல்ல தலைவர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் தான் மீண்டும் வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால நீங்க மாற்று கட்சிகளுக்கு ஓட்டு போடுறதுனால அது எந்த ஒரு பயனையும் கொடுக்க போறது இல்லை. சோ இப்போ வரக்கூடிய அதே அரசாங்கத்தை இன்னும் நீங்க வந்து வலிமைப்படுத்தினா பல நல்ல திட்டங்கள் தமிழகத்துக்கு கிடைக்கும். இதை மக்கள் உணர்ந்து செயல்படுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
வணக்கம்.